தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள பெய்ட்டி புயல் அடுத்த 24 மணி நேரத்தில் தீவிர புயலாக மாறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் பாலச்சந்திரன், சென்னைக்கு 430 கிலோமீட்டர் தொலைவில் பெய்ட்டி புயல் நிலை கொண்டிருப்பதாகவும் அது மணிக்கு 16 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி நகர்வதாகவும் கூறினார். இந்த புயல் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா இடையே நாளை கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறிய பாலச்சந்திரன், அப்போது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசும் என்றும் தெரிவித்தார். இந்த புயல் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இன்றும் நாளையும் லேசான மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இன்றும் நாளையும் மீனவர்கள் தென்மேற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். அதே நேரத்தில் இந்த புயலால் தமிழகத்தில் அதிக அளவில் மழை பெய்ய வாய்ப்பில்லை என்றும் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெய்ட்டி புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 430 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது மணிக்கு 16 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டு இருந்தது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் இது தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினத்திற்கும் காக்கிநாடாவுக்கும் இடையே நாளை, அதாவது டிசம்பர் 17ஆம் தேதி பிற்பகலில் கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தரைக்காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மேலும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் மீனவர்கள் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு டிசம்பர் 16, 17 தேதிகளில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.